முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் இயற்கை எழுதிட்டாரு. இது ரொம்பவே கஷ்டமான செய்தி தான். அவங்க குடும்பத்துக்கு நம்ம சார்பாக ஒரு இரங்கலை தெரிவிச்சுப்போம். தளபதி விஜய் அவர்களும் காலையில இரங்கல் தெரிவித்துட்டாரு. மன்மோகன் சிங் மறைவு ஆழ்ந்த வருத்தத்தை அளிக்கிறது அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. குறைவாக பேசி அதிக செயல்களை கண்ட தலைவர், இந்திய பொருளாதார வளர்ச்சிக்கு அதிக பங்காற்றிய மன்மோகன் சிங் அப்படின்னு போட்டிருக்காங்க. மகத்தான நாணத்துடன் ஆட்சி நடத்தியவர் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. விஜய் அவர்கள் இந்த மாதிரி வருத்தம் தெரிவிச்சிருந்தாலும் இருந்தாலும் சில திமுக பிரமுகர்கள் அவரை திட்டிட்டு தான் இருக்காங்க. விஜய் அவர்கள் என்னதான் இது பண்ணாலும் அவர் வீட்டுல இருந்து ட்விட்டர்ல ட்வீட் பண்றது, பனையூர் ஆபீஸ்ல எல்லா போட்டோவுக்கும் மரியாதை செலுத்துறது, இது மாதிரி பண்றது ரொம்பவே அசிங்கமா இருக்கு. அவர் களத்துல இறங்கி வரணும். அவர் வராம எல்லாரையும் சொல்றாரு களத்துல இறங்கி வேலை பார்க்கணும்னு. வந்தா சில பிரச்சனை வரதான் செய்யும், அதெல்லாம் ஹேண்டில் பண்ற மாதிரி அவருக்கு திறமை இல்லை அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. விஜய் அவர்கள் பனையூர் ஆபீஸ்ல இருந்து செய்யறதுக்கு நிறைய பேர் அழுகுறாங்க. களத்துல இறங்குனா நிறைய பேர் கதற ஆரம்பிச்சிருவாங்க. தளபதி ஷூட்டிங் முடிச்சதுக்கு அப்புறம் நிறைய பிரச்சனைக்கு களத்துல இறங்கி வேலை பார்க்கணும்னு அவரை கேட்டுக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட், மன்மோகன் சிங் உங்களுக்கு பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு இது போல ட்ரெண்டிங்.